தற்போது தமிழர் தேசிய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். இவர் ஏற்கனவே இந்த இளையான்குடி இளமனூர் பிரச்சனை சம்பந்தமாக பல்வேறு கட்ட முயற்சிகள் எடுத்தவர். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே, சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். இப்ப அதாவது இளையான்குடி வட்டத்துல இளமனூர் என்ற கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக இருவேறு சமூகங்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு தகராறு நடந்திருக்கிறது. அது குறிப்பாக மறவர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினிடையே. இது என்ன காரணம், எந்த அடிப்படையில இந்த பிரச்சனை நடந்திருக்கு, பாதிப்பு யாருக்கு அப்படின்றத நீங்க கொஞ்சம் விளக்கணும் அண்ணா.
அதாவது இப்போ இன்னைக்கு நடக்கிற இந்த பிரச்சனை வந்து திடீர்னு ஏற்பட்டதில்லை.
இல்ல
அது வந்து பரமக்குடி அந்த வைகை ஆற்றினுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய நயினார் கோவில் போற அந்த ரோட்ல இருக்க அந்த ஊர் இளமனூர்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க.
அந்த இளமனூர் வந்து பூர்வீக கிராமம் வந்து அந்த மெயின் ரோட்ல இருந்து 2 கிலோமீட்டர் உள்ள இருக்கு. அது ஏற்கனவே சாதி ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்பட்டு ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு கலவரத்துல வந்து அங்கே உள்ள நம்ம தேவேந்திரகுல மக்களுக்கு மட்டும் இங்க மெயின் ரோட்டுக்கிட்ட வந்து இடம் அரசாங்கம் ஒதுக்கீடு செஞ்சு அவங்க மாறுறாங்க, குடி மாறுறாங்க.
ஓ, தனியா பிரிச்சிடுறாங்க.
ஆமா, அவங்க எல்லாரும் அந்த பழைய கிராமத்திலே இருக்கிறாங்க. இவங்க மட்டும் அந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்துல முன்னாடியே இருக்கிறாங்க.
ஆஹா.
இப்ப என்னன்னாக்கா உள்ள 2 கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க இங்க மெயின் ரோட்ல நம்ம குடியிருப்புக்கு பக்கத்துல வந்து அந்த முத்துராமலிங்க தேவர் படம் போட்ட பெயர் பலகை கொடியெல்லாம் ஏத்தி இருக்கிறாங்க.
ஆஹா. நம்ம நம்ம இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில.
இது இப்பெல்லாம் ஏற்கனவே ஏத்தி வச்சு, ஆமா, நம்ம மக்கள் இருக்கிற அதே பகுதி தான் அது. மெயின் ரோட்ல ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்கு, அங்கனுக்குள்ள வச்சிருக்கிறாங்க.
ஓ. ஆ ஆ.
அது இப்ப எல்லாம் ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. அது நம்ம மக்களுமே யாரும் அதை இடையூறு செய்யறதெல்லாம் இல்லை.
எந்த இடைஞ்சலும் கிடையாது யாருக்கும்.
ஆமா, அது பாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கு. அவங்க குருபூஜை அப்ப, முத்துராமலிங்க தேவர் குருபூஜை அப்ப அங்கனுக்குள்ள வந்து பொங்க வைப்பாங்க, வெடி போடுவாங்க, எல்லாமே தோரணம் கட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஆ
இது இப்ப காலப்போக்குல வந்து நம்ம சமூக இளைஞர்கள் வந்து இப்ப கொஞ்சம் அரசியல் ரீதியா சமூக ரீதியா விழிப்புணர்வு ஆனதுக்கு அப்புறமா இப்ப நம்ம தமிழர் தேசிய கழகம் நம்ம அங்கங்க பொறுப்பாளர்கள் போட்டு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆ ஆ ஆ
அப்ப அங்க இளமனூர்ல வந்து இது மாதிரி பிரச்சனைகள் கேள்விப்பட்டு அங்க உள்ள இளைஞர்களை சந்திச்சு பேசி அவங்கள கொஞ்சம் பொறுப்புல ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம்.
ஆ
நேரடி தொடர்புக்கு அந்த கிராமத்தை கொண்டு வந்திருந்தோம்.
ஆ
ஏற்கனவே என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, செப்டம்பர் 11க்கு இமானுவேல் சேரனுடைய குரு பூஜைக்கு அந்த ஊர்ல அங்க அதே அந்த அங்க நுழைவாயில கோயில் இருக்கு, நம்ம கோயில்.
ஆ. சரி.
அங்க வந்து பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு தோரணம் கட்டியிருந்தாங்க.
ஆ. சரி.
இவங்க குருபூஜைக்கு போயிட்டு திரும்ப வர்றதுக்குள்ள அந்த தோரணத்தை ஃபுல்லா கிழிச்சு அங்கனுக்குள்ளேயே ரோட்ல எரிச்சிட்டாங்க.
ஓ.
அப்போ திரும்பி வந்துட்டு பார்த்துட்டு இது யார் செஞ்ச வேலைன்னு சொல்லிட்டு நம்ம காவல்துறையில வந்து பொறுப்பாளரை வச்சு அங்கே புகார் கொடுத்துருந்தோம். அதுல ஒரு 2 பேர் போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அரெஸ்ட் பண்ணா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணல. அப்புறம் அதே 2 பேர் என்ன செய்யறாங்கனாக்கா, ஒரு 2-3 நாள் கழிச்சு அந்த ஊருக்கு வழியா, அந்த இளமனூர் பூர்வீக கிராமம் இருக்கு இல்லையா, 2 கிலோமீட்டர் உள்ள அந்த வழியா நம்ம டாடா ஏஸ்ல நம்ம பசங்க வேலைக்கு போகும்போது ஊருக்குள்ள மறைச்சிக்கிட்டு அவங்கள போய் அடிக்க போறாங்க, மிரட்டுறாங்க வெப்பன்ஸை வச்சு.
சொல்லுங்க.
அதை வீடியோவா எடுத்து அப்பவே எஸ்பிக்கு அனுப்பி பேசின உடனே எஸ்பி வந்து இம்மீடியட்டா அவங்க 2 பேரையும் மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறாங்க.
அவங்க அந்த சமூகத்தை.
ஆமா, இது வந்து ஏற்கனவே நடந்தது, இப்ப இல்ல, ஏற்கனவே நடந்தது. நம்ம எஸ்பி செந்தில் குமார்னு சொல்லிட்டு இருந்தாரு, அப்ப நடந்த விஷயம். அப்ப நம்ம நேரடியா பேசும்போது அவரும் இதை சமூக அக்கறையோட ரொம்ப அணுகுனாரு. ஏன் இந்த பிரச்சனை அந்த பகுதியில தொடர்ச்சியா இருக்குது, காவல்துறை, அவர் வந்து டாக்டரேட் பட்டம் பண்ணவர், அதனால சமூக ரீதியா இதை எப்படி அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு பெர்சனலாவே நம்மள சிவகங்கை அலுவலகத்துக்கு எஸ்பி ஆஃபீஸ்க்கு வர சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல டிஸ்கஷன்லாம் பண்ணாரு.
கொண்டு வரதுன்னு அவர் யோசிக்கிறார்.
நோட்ஸ் எல்லாம் எடுத்தாரு. அந்த பகுதியை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அங்க டீ கடையில சமீபத்துல கூட ரெட்டை டம்ளரை வந்து பின்பற்றினது மாதிரி ஒரு தகவல் கிடைச்சது. அதுவும் காவல்துறை மூலமா சொன்ன உடனே அவங்க உடனடியா நீங்க அதை மாத்தணும், இல்லைன்னா கடையை க்ளோஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அதை கடையவே கொஞ்ச நாள் மூடிட்டாங்க அவங்க.
சில இது எடுத்திருக்காரு, டிசிஷன் எடுத்திருக்காரு.
ஆமா. இப்ப என்னன்னாக்கா, இப்ப அதனுடைய தொடர்ச்சியில நம்ம பசங்க என்ன சொல்றாங்க, நம்ம அவங்க கொடி பெயர் பலகை அப்படியே இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்ல
நம்ம குடியிருப்பை ஒட்டி நாங்க எங்க பக்கம் வந்து எங்க சமுதாய கொடியும் பெயர் பலகையும் நாங்க ஏத்திக்கிறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து போலீஸ் என்ன சொல்லுது, இல்லை நீங்க மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட அல்லது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல நீங்க அனுமதி கேட்கணும், அவங்க கொடுத்தா தான் நாங்க பெர்மிஷன் பண்ண முடியும், இல்லைன்னா வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ இல்லை நாங்க வெளியில வைக்கல, பொது இடத்துல வைக்கல, எங்க பட்டா இடத்துக்குள்ள எங்க ஊருக்குள்ள உள்ள வச்சுக்கிறோம், ரோட்ல போகும்போது பார்த்தா தெரிகிற மாதிரி விசிபிளா நாங்க வெளியில வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
யாருக்கு எந்த இடையூறு இல்லாம வச்சுக்கிறோம் அப்படின்றாங்க.
அதுக்கும் காவல்துறையும் ரெவென்யூவும் அனுமதி கொடுக்கல. அப்புறம் 2 பக்கமும் சம்மன் அனுப்புனாங்க. 2 ஆண்டுக்கு முன்னாடியே 2 தரப்பையும் கூப்பிட்டு வச்சு பீஸ் மீட்டிங்லாம் நடத்துனாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னாக்கா, உங்களை நீங்க வச்சிருக்கிறத மாதிரி அவங்களும் அவங்க அந்த பக்கம் அவங்க இடத்துக்குள்ள வச்சுக்கிறோன்னு சொல்றாங்க, அதுக்கு நீங்க ஆட்சேபனை தெரிவிக்கலைன்னா அது பாட்டில் இருந்துட்டு போட்டோம், நாங்க அனுமதி கொடுக்குறோம். இல்லை நீங்க ஆட்சேபனை தெரிவிச்சீங்கன்னா மொத்தத்துல அந்த சாலையில மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய கொடி பெயர் பலகை எல்லாத்தையுமே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பேசி அதை ஒரு தீர்மானமா நிறைவேற்றி கையெழுத்து போடுங்கன்னு சொல்லும்போது இவங்க யாரும் இளமனூர் அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க யாரும் கையெழுத்து போடலை, கிளம்பி வந்துட்டாங்க.
எல்லா இதையுமே
அதோட அது நிலுவையில் இருந்தது. இப்போ 2 ஆண்டுகளாக அப்படியே இருந்தது.
ஆனா அவங்கவுங்க குருபூஜைக்கு போகும்போது அவங்கவுங்க அங்கனுக்குள்ள வந்து தோரணம் கட்டுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, பட்டாசு போடுவாங்க. அது பாட்டில் போயிட்டே இருந்துச்சு. இப்ப என்னன்னாக்கா, என்ன கேக்குதா?
கேக்குது.
இப்ப என்னன்னாக்கா, அந்த சரி நம்ம இது நம்ம பட்டா இடத்துல வைக்கிறதுக்கு நாம எதுக்கு யார்கிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம அங்க ஊர்ல உள்ளவங்க இளைஞர்களோ அல்லது பெண்களோ அவங்க மக்கள் சேர்ந்து ஒரு பெயர் பலகை வச்சிருக்காங்க.
அப்படின்ட்டு வச்சிடுறாங்க ஓ.
அது அந்த பெயர் பலகையை எடுக்க சொல்லி காவல்துறைக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
அந்த
காவல்துறையை வந்து பேசுனாங்க, நம்ம பட்டா இடத்துக்குள்ள இருக்கு, எங்க குடியிருப்புக்குள்ள இருக்கு, நாங்க இது எந்த பிரச்சனையும் இல்லாம தான் வச்சிருக்கோம்னு சொல்லி இவங்க மக்கள் பேசுறாங்க.
ஓ.
இதுக்கு இடையில இந்த நைட்டு வச்சது காலையில காவல்துறை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையிலேயே கொஞ்சம் இயல்பா அவங்களுக்குள்ள கொஞ்சம் கூட்டம் கூடி வந்து என்ன பண்றாங்கன்னா, மெயின் ரோட்ல இருந்து கல்லை விட்டு எறிகிறாங்க.
தகராறு.
இவ்வளவுக்கும் காவல்துறை இருக்கு. காவல்துறை இருந்தும் கூடுதலான பாதுகாப்பு காவலர்கள் இல்லாததுனால காவலர்களால போய் அதை தடுக்க முடியல.
ஆ.
அது வந்து ஒரு முக்கு ரோடு மாதிரி 3 இது இருக்கு கார்னரு.
ஆ. இந்த இடம்.
இந்த பக்கம் அடிக்கும்போது போலீஸ் இங்கிட்டு போனா அவங்க இந்த பக்கம் வந்துடுறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரீ பிளான் பண்ணி இதை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு 3 பேருக்கு மேலே காயமாகி இப்போ மருத்துவமனையில் சிகிச்சைக்கு கொண்டு போயிருக்கிறாங்க ஆம்புலன்ஸில். அது போக இன்னும் வேற யார் யாருக்கு காயம்னு சரியா தெரியல.
இது சம்பந்தமா நீங்க என்ன சார் முடிவு எடுத்திருக்கீங்க? ஏன்னா ஏற்கனவே இந்த விஷயங்கள்ல நீங்க தலையீடு இருந்திருக்கு, உங்களுடைய தலையீடு இருந்திருக்கு, சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், இல்லை நம்ம ஏற்கனவே பிரச்சனை வரும்போதே நம்ம அந்த பகுதியில் உள்ள மறவர் சமூகத்தை சேர்ந்த ஆளுமைகள்கிட்ட நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, நீங்க அந்த போர்டை வச்சுக்கோங்க, நம்ம எடுக்கணும்னு சொல்ல, இந்த போர்டு எங்க குடியிருப்புக்கிட்ட ஏன் இருக்கு, இதை எடுங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி நம்ம பசங்களை தூண்டி விட்டு அந்த போர்டை சேதப்படுத்துறதோ கொடிக்கம்பத்தை சேதப்படுத்துறதோ எந்த வேலையும் செய்யலை. அது பாட்டில் இருந்துட்டு போட்டுப்பா, நீங்க உங்க வேலையை பாருங்கப்பா, நம்ம பக்குவமா தான் சொல்லி வச்சிருக்கிறோம். அவங்க நம்ம அரசியல் படுத்தி வச்சிருக்கிறோம்.
ஆ.
ஆனா அவங்க வந்து ஊருக்குள்ள இருக்கிற அவங்க மெயின் ரோட்ல பெயர் பலகை வைக்கலாம், கொடியேற்றலாம். ஆனா அந்த மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க குடியிருப்புக்குள்ள பெயர் பலகையோ கொடியவோ திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா.
இதை நீங்க இடையூறு செய்யாதீங்க அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அப்ப அவங்க வந்து அதுல கேட்கற மாதிரி தெரியல. இப்ப இது கலவரமா ஒரு பிரச்சனையா உருவாக்கி இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னாக்கா, நம்ம காவல்துறை தரப்புல அதிகாரிகள்ட்ட நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆ.
இமீடியட்டா கூடுதல் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அனுப்புறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ நீங்க சொல்லுங்க, அவங்க மேலாம் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமா.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, இது வந்து அந்த அந்த சாலையில நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு புறமும் வந்து யாதவர் சமூகம், கோனார் சமூகம் அவங்க கொடியேற்றி வச்சிருக்கிறாங்க, நாடார் சமூகம் இது பண்ணி வச்சிருக்கிறாங்க, மறவர் சமூகம் எல்லாருமே வச்சிருக்கிறாங்க.
ஆனா இந்த சமூகத்துக்கு மட்டும் இந்த
சமூகம் உள்பட இங்க முன்னாடி கிராமம் பார்த்தீங்கன்னா நாகநாதபுரம், அங்கேயும் கொடியெல்லாம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆனா அந்த ஊர்ல மட்டும் பர்டிகுலரா அதை வந்து தடுக்கிறது அல்லது முடியாதுன்னு சொல்றது, ஒண்ணு வேணாம்னு முடிவு பண்ணா எல்லாருக்கும் வேணாம்னு முடிவு பண்ணணும். வேணும்னா அவங்கவுங்க வச்சுக்குங்கப்பா, சுமூகமா பிரச்சனை இல்லாம பாத்துக்குங்கப்பான்னு முடிவு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி.
பாத்துக்கங்கன்னு சொல்லணும் அரசு.
அப்படி இல்லாம மற்றவங்க வச்சுட்டு போறாங்க நீங்க வைக்க கூடாதுன்னு சொல்றது வந்து அது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை.
நிச்சயமா.
அதனால இந்த பிரச்சனையில வந்து நேரடியா எஸ்பி இமீடியட்டா தலையிட்டு சம்பந்தப்பட்டவங்க யார் யார் இதுல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் உடனடியா வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்யணும். மேற்கொண்டு இந்த பிரச்சனை பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு சமூக அமைதியை நிலைநாட்டணும். அது தவறும் பட்சத்துல நம்ம எந்த வகையிலான மக்கள் இயக்க ரீதியாவோ அல்லது சட்ட ரீதியாவோ நம்ம என்ன செய்யணுமோ அதுக்கான நடவடிக்கைகளை இம்மீடியட்டா நம்ம இது பண்ணுவோம்.
நிச்சயமா. தொடர்புக்கு நன்றி. நன்றி.
நன்றிங்கண்ணே, நன்றிங்கண்ணே.